வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் சங்கர் பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம சாம்பார் வெள்ளரி மற்றும் வெண்டி செடி, இந்த ரெண்டு செடியையும் போய் பார்த்துட்டு அந்த செடியோட பிரச்சனை என்னென்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதுக்கான மருந்து கொடுக்குறத தான் அந்த வீடியோவாக நான் போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம சாம்பார் வெள்ளரியை பார்ப்போம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் சாம்பார் வெள்ளரி செடி. இதில் நீங்கள் பார்க்கும்போதே தெரியுதுல்ல, மஞ்சளாக இருக்குது, இலை வந்து சுருட்டி சுருட்டிக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா? அதோட இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அசுவினி. அஸ்வினி அதுதான் அந்த வந்து இலை சுருட்டு மாதிரி இருக்கிறது. அப்புறம் வந்து மஞ்சளாக இருக்குது பாருங்கள், மஞ்சள் நோய். இது ரெண்டும் ஆரம்ப ஸ்டேஜில் நம்ம பார்த்துருக்கோம். இன்னும் ரொம்ப ஸ்டேஜ் முத்திருச்சு அப்படின்னா டோட்டலாகவே இலையை மஞ்சளாயிரும். அதுக்கு என்னென்ன மருந்துன்னு இப்போ பார்ப்போம். இப்போ அந்த சாம்பல் வெள்ளரி வந்து இப்போ பயிரிட்டு 20 நாள் ஆச்சு. இப்போ இதுக்கு என்னென்ன மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இமிடாக்ளோபிரிட் 25 ml.
தெரியுதா? சரி மாதிரி.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பயோசிம், இது ஒரு டேங்குக்கு 40 ml. இப்போ நம்ம ஊற்றுற டேங்கோட அளவு என்னென்னு பார்த்தீங்கன்னா 16 லிட்டர். இதோட சின்ன டேங்காக இருந்துச்சுன்னா நீங்கள் மருந்தோட அளவை குறைக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? அடுத்ததாக என்ன மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெகாசஸ். இந்த பெகாசஸ் வந்து ஒரு பவுட்ரு. இதை வந்து நீங்கள் தண்ணியில் கரைச்சி அதுக்கேற்ற மாதிரி பயன்படுத்தணும். இது வந்து ஒரு டேங்க் எத்தனை கிராம் பார்த்தீங்கன்னா 12 கிராம். இந்த ஒரு பாக்கெட்டு 25 கிராம், ரெண்டு டேங்க் பயன்படுத்தலாம். 12 கிராம் பயன்படுத்துங்க. மருந்து அடிக்கும்போது ஸ்ப்ரே பண்ணும்பொழுது மட்டும் தெளிவாக நின்று எல்லா இலையிலையும் படுற மாதிரி குருத்தில் முதல்ல குருத்தில் படுற மாதிரி நம்ம மருந்து அடிக்கணும். அப்போ தான் நம்ம மருந்து அடிக்கிறதுக்கான ஒரு பிரயோஜனம். இல்லைன்னா அதை எந்த ஒரு ரிசல்ட்டுமே நமக்கு கிடைக்காது. அந்த தன்மை மாறாது, அதில் உள்ள வைரஸ் போகாது. சும்மா மேலோட்டமாக அடிச்சுட்டு செடிக்கு வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம் அப்படின்னா அது நம்மளால் அந்த நம்ம நினச்ச ரிசல்ட்டை நம்மளால் எடுக்க முடியாது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ இந்த மஞ்சளாக ஒரு இலை இருக்கு இல்லையா, இந்த மஞ்சளாக உள்ள இலை வந்து அப்படியே தான் இருக்கும். புதுசாக முளைக்கிற குருத்து வந்து மஞ்சளாக இல்லாமல் நல்ல ஒரு நிலைமையில முளைக்குதா அப்படிங்கிறத தான் நீங்கள் முற்று நோக்கி பார்க்க வேண்டியது இல்லை. இதில் வந்து மஞ்சளாக இருக்குது, அதனால நமக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் முன்கூட்டியே நினைக்கிறது தவறு. ஏன்னா அந்த மஞ்சளாக உள்ள இலையை நம்ம மாற்ற முடியாது. மஞ்சளாக உள்ள இலை அப்படியே மஞ்சளாக தான் இருக்கும். புதுசாக முளைக்க வேண்டிய குருத்து இலை நல்லா புதுசாக தளர்ந்து வளர்ந்துருக்கா, பச்சை நிறமாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் முக்கியமாக பார்க்கணும். இப்போ இந்த சாம்பார் வெள்ளரி பார்த்தீங்கன்னா 40 நாள் ஆச்சு. அதாவது பயிரிட்டு 40 நாள் ஆச்சு. இதில் வந்து இலை டோட்டலாகவே மஞ்சளாக இருக்கிறத நீங்கள் பார்த்தாலே தெரியுதா? இது வந்து மஞ்சள் நோய் அதிகரிச்சிடுச்சு. இதே இலை சுருட்டு நோயும் இருக்குது, அசுவினி பிரச்சனை இருக்குது. இப்போது இதுக்கு என்ன மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கும் அதே மருந்து தான், சேம் மருந்து.
அவன் இவன்
ஆனால் கொஞ்சம் டோஸ் மட்டும் அதிகப்படுத்திக்கிறணும். இப்போ இமிடாக்ளோபிரிட் 25 ml அதில் போட்டோம் அப்படின்னா இதில் 30 ml போடுறோம். சரிங்களா? இன்னொன்று, இந்த மருந்து ஒரு மருந்து அடித்த உடனே நீங்கள் நிப்பாட்டிடக்கூடாது. இன்னொரு மருந்து நீங்கள் கண்டிப்பாக அடிக்கிற மாதிரி இருக்கும். 10 நாள் அல்லது 10லேருந்து 15 நாளுக்குள்ளே நீங்கள் ரெண்டாவது மருந்து அடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் அந்த பெகாசஸ்க்கு பதிலாக நீங்கள் சாப் பவுடரை பயன்படுத்திக்கலாம். இப்போ சாப்பு எத்தனை கிராம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 கிராம் போட்டுக்குங்க. பெகாசஸ்க்கு பதிலாக சாப்பை மட்டும் மாற்றிடுங்க. சாப் வந்து 30 கிராம் போட்டுக்குங்க.
மருந்து அடிக்க மாட்டார்.
சரிங்களா?
இல்லை
போட்டு ரெண்டாவது மருந்து நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா டோட்டலாக அந்த மஞ்சள் இலைங்கிறத வந்து டோட்டலாக வந்து கருவிடும். இந்த மருந்து நீங்கள் கரெக்டாக அடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த ஒரு 10 நாளுக்குள்ளே வந்து செடி நல்லா தெளிவாயிரும். இந்த கொடி வந்து நல்லா தெளிவாயிரும். தெளிவானதுக்கு அப்புறமாட்டி நீங்கள் அப்படியே விட்டுறக்கூடாது.
என்ன பற்றிய
இமிடாக்ளோபிரிட்டம் 20 ml all 19 இது வந்து ஒரு டேங்க் வந்து 50 கிராம். அப்புறம் ஸ்பிக் சைட்டோசெல் இது வந்து ஒரு டேங்க்கு 40 ml இப்படி நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா இன்னமும் ஒரு நல்ல ஒரு மகசூலை பார்க்கலாம். பூ பிஞ்சு இறங்குறத வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். மகசூலை நம்ம அதிகரித்து நல்ல ஒரு விற்பனைக்கு வழிவகுக்கலாம். சரிங்களா? இதில் எதுக்காக நான் இப்போ அடித்து காமிக்கிறேன் அப்படின்னா, இது வந்து அவங்க அடித்தாங்க, மேலாப்பில் அப்படியே நேராக பிடிச்சிட்டு அவங்க மறு போயிட்டாங்க. அதனால தான் இப்படி கிடையாது, நம்ம நிறுத்தி நிதானமாக எல்லா இலையிலையும் படுற மாதிரி பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நான் வாங்கியே டேரெக்டாக நம்ம அடிக்கிறோம். அது கூட வராரு பார்த்தீங்களா? இது மாதிரி நீங்கள் எல்லா இலையிலையும் படுற மாதிரி நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ வாங்க வெண்டி செடியை பார்ப்போம்.
எல்லா செல்லும் இருக்குது. இந்த பார், ஒரே செல்லு ரெண்டு இருக்குது பாரு.
வெண்டி செடியை பாருங்களேன், புழு இலையை பாருங்கள்.
இந்த
சாகணும் ஒன்று கூட.
இது 20 நாள் ஆச்சு. இந்த வெண்டியை வந்து பயிரிட்டு 20 நாள் ஆச்சு.
சாவலைண்ணா, அதான் சாவலை. நாங்கள்
இது அடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன்,
எப்படி இருக்குங்கிறத நீங்களே பாருங்கள்.
அடிச்சிட்டுனா
போச்சு போகும். இந்த அண்ணன் வந்துங்க, நம்ம வந்து
இலை சுத்தரா இல்லை,
அது என்ன
அடிச்சோங்க
இலையெல்லாம் காலி பண்ணிருச்சு, குருத்தெல்லாம்
மருந்து நான் வைக்கிறது எனக்கு தெரியாது.
போச்சு போகும்.
காலி பண்ணிருச்சு, பூச்சி புழு.
இந்த பூச்சி கொள்ளு, இந்த மருந்து இந்த கருப்பு பூச்சி கொள்ள முடியாது.
இப்போ அடுத்த செடியை காமிக்கிறேன் எப்படி இருக்கு.
அது அதை விஷயம்.
இதை வந்து நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு நம்மள்ட்ட கேட்டாங்க. போய் பார்த்தோம்.
இதை அடித்து பார்த்து அப்படின்னு சொல்லுங்க. இந்த உரம் போட்டு
இதுக்கு வந்து
பார்த்ததுக்கப்புறமாட்டி இதுக்கு ஒரு சொல்யூஷன் சொன்னோம். என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயோசிம் 30 ml Pegasus இது வந்து ஒரு டேங்க்கு வந்து 12 கிராம்.
4 மணி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நேற்று வந்தோம்.
இன்னொன்று இமிடாக்ளோபிரேட் இது வந்து ஒரு டேங்க்கு 20 ml அப்படிங்கிற கணக்கில் போட்டுங்க. முதல்ல மருந்து அடிக்கிறதுக்கு முன்னாடி உரம் தான் முக்கியம். உரத்தை போட்டுட்டு அதுக்கப்புறமாட்டி மருந்து அடிங்க. இப்போ நம்ம என்ன உரம் போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயோடம்பாஸும் யூரியாவும் போடுறோம். ரெண்டையும் ஒன்றா கலந்து இது மாதிரி போடுறோம். எக்காரணம் கொண்டும் உரத்தை வந்து தூருக்குள்ளே போட்டுறக்கூடாது. தூருக்குள்ளே போட்டால் செடி பட்டு போயிடும். அதனால் கொஞ்சம் கீழே இறக்கி தான் போடணும். பாருங்கள், செடி எங்கனக்குள்ளே இருக்குது, நம்ம எங்கனக்குள்ளே போடுறோம் அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். அதுக்குன்னு ரொம்ப கீழே இறக்கி போட்டுறக்கூடாது. செடியிலேருந்து கொஞ்சம் தூரம் கீழே இறக்கி போடணும். ரொம்ப தூரில் ஒற்றில் போட்டுறாமல் ஒரு கொஞ்சம் தூரம் ஒரு ஜான் கீழே இறக்கி போடுற மாதிரி இருக்கணும். சரிங்களா? அவங்க வந்து செடிக்கிட்ட போட்டாங்க, அதனால் நான் இப்போ போட சொல்லி காமிச்சேன்.
இந்த பயோசிம் எதுக்கு அப்படின்னா, நம்ம செடியை வந்து கிளை வெடித்து நல்லா வளர்கிறதுக்கு ஊக்குவிக்கும். இந்த பெகாசஸும் இமிடாகுளோபிரிட்டும் அந்த சின்ன சின்ன பூச்சிகளை வந்து சாகடிக்கிறதுக்கு தான் இந்த பெகாசஸும் இமிடாகுளோபிரிட்டும் பயன்படுத்துகிறோம். இப்போது 20 நாளுக்கு உண்டான செடி அப்படிங்கிறதுனால தான் நம்ம பெரிய பெரிய பூச்சிக்கு கொல்றதுக்கான மருந்துகள் நம்ம கொடுக்குறதில்ல. அதனால் இந்த மருந்தே போதுமானது. இதை மட்டும் கரெக்டாக பயன்படுத்தினாங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட்டை எதிர்பார்க்கலாம். ஆனால் ஒரு தடவையோட நிப்பாட்டிடக்கூடாது. இன்னைக்கு அடித்து ஒரு 8 நாள் கழித்து மறுமருந்து அடிக்கணும். அப்போ தான் ரிசல்ட்டை நம்ம ஃபுல்லாக கிளியர் பண்ண முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.